மச்சான் ஜம்புகேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
என் உணர்வோடும் உயிரோடும் ஒன்றர கலந்துவிட்ட கம்மாளர் என்ற உறவிலே எனது அன்பிற்கினிய பாசத்திற்கினிய கம்மாளர் சொந்தங்களே, உறவுகளே, எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காளையார் கோவில் அருள்மிகு ஸ்ரீ சொர்ண காளீஸ்வரர் உடனுடைய ஸ்ரீ சொர்ணவல்லி அம்பாள் திருக்கோவில் திருத்தேர் செய்த வீர சிற்பி தெய்வீக சிற்பி ஸ்தபதி பிரம்மஸ்ரீ ஐயா குப்பமுத்து ஆச்சாரியார் குருபூஜை விழாவினை மிக சிறப்புடன் எழுச்சியுடன் தொடர்ந்து தொய்வின்றி அஞ்சாது துஞ்சாது கடமைகளை ஆற்றி கொண்டிருக்கிற காளையார் கோவில் குப்பமுத்து ஆச்சாரி குருபூஜை விழா கமிட்டியினரே, இங்கு வந்திருக்கக்கூடிய மற்ற அனைவருக்கும் எனது வணக்கங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினுடைய விழா புதல்வர் வி செல்வமாச்சாரி அவர்களே, இந்த விழாவினுடைய முன்னோடியாக செயல்பட்டுக்கூடிய அருமைக்குரிய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கே பாண்டியராஜன் ஆச்சாரியர் அவர்களே, இந்த எங்களுடைய தமிழ்நாடு எம்கேடிபியுடைய காளையார் கோவில் ஒன்றிய செயலாளர் அருமைக்குரிய முத்தாச்சாரியர் அவர்களே மற்றும் பல்வேறு நிர்வாக உறுப்பினர்களே, என்னுடன் வந்திருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட அமைப்பு செயலாளர் மாப்பிள்ளை சங்கர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் அருமைக்குரிய சகோதரர் சசிகுமார் அவர்களே, தேவனுடைய இளைஞரணி செயலாளர் தம்பி சுப்பிரமணிய அவர்களே, தேவகோட்டை நகர துணை செயலாளர் சண்முகம் அவர்களே, மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் நாகராஜன் அவர்களே, நகர துணை செயலாளர் ராம் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் லோகநாதன் அவர்களே, மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமைக்குரிய சேகர் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்ட அமைப்பு செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் தேவன் அவர்களே, அழகுபாண்டி அவர்களே, மற்றும் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவானது அருமைக்குரிய வந்திருக்கூடிய சிவகங்கை மேற்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் கரண் அவர்களே மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளின் தலைவர்களே, நிர்வாகிகளே, ஒவ்வொரு உறவினர்களே, அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியானது நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம், நமது கடமை, நமது உரிமை. மன்னர்கள் காலத்திலே இந்த கம்மாளர்களை மேன்மைப்படுத்தி அழகு பார்த்த காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைய தினத்திலே ஜனநாயக நாட்டிலே மக்களாட்சியிலே நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை மறந்து நம்மை புறக்கணித்து ஆட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன அரசுகளும் அரசியல் கட்சிகளும். நமக்கென்று கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும் பறிக்கப்பட்டுள்ளன, நம்மை கட்சிகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. எனவே நமது சமூக நீதியை, நமது உரிமையை நிலைநாட்டுவதற்கு, நமது பலத்தை காண்பிப்பதற்கு, நமது ஒற்றுமையை காண்பதற்கு இந்த நிகழ்வு மட்டுமல்ல, விருதுநகரிலே பெருந்தலைவர் காமராஜரின் ஆசானாக திகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜர் ஆசானாக திகழ்ந்த மறுபடியும் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று முழக்கமிட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நண்பராக திகழ்ந்த விருதுநகர் முத்துசாமி ஆச்சாரி அவர் மட்டுமல்ல, தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் MK Thyagaraja Bhagavathar அவர்களுக்கெல்லாம் நாம் விழா எடுத்து நமது ஒற்றுமையை பலத்தை காண்பிக்க வேண்டியது இந்த நேரத்தில் அவசியமாகின்றது. இது தமிழ்நாட்டிலே மிக பெரும்பான்மையான சமுதாயமாக, மக்கள் தொகை அதிகம் கொண்ட சமுதாயமாக இது தமிழகத்திலே ஏறத்தாழ 90 லட்சம் மக்களை கொண்ட மிகப்பெரிய சமுதாயம் இந்த கம்மாள சமுதாயம். ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் மறுக்கப்பட்டு வருகின்றது. எனவே நாம் அனைவரும் ஓரணியில் திரண்டு நாம் போராட வேண்டிய காலத்தில் இருக்கின்றோம். இது நாம் எதிரில் இருக்கின்ற விண்ணை விட்டும் அருகில் இருக்கின்ற காளையார் கோவில் அந்த கோபுரம் இருக்கும் வரை கொள்ளையர்களாம் வெள்ளையர்களை விரட்டி அடித்த வீர திருமகன்கள் மருது சகோதரர்கள் புகழ்கள் இருக்கும் வரை மருது வந்தாலும் தேவரது, மருது மச்சனா வந்தாலும் தேவரது, தேனுக்குடையவன் குப்பமுத்தாச்சாரி அவன் தேவன் கொடுத்தாலே தேவன் என்று புகழுக்குரிய நமது ஐயா குப்பமுத்தாச்சாரியார் புகழ் மட்டுமல்ல, விஸ்வகர்மாக்களின் புகழ் என்றளவும் இந்த கோபுரம் உள்ளளவும் இருக்கும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். அதே சமயத்திலே இந்த தினத்திலே இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்த நிர்வாகி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையிலே நான் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றேன். வருகின்ற காலத்தில் எங்களுக்கு ஐயா குப்பமுத்து ஆச்சாரிக்கு காளையார் கோவிலே மணிமண்டபம் அமைத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் இங்கு உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். இதே கோரிக்கை முதல் சூப்பர் ஸ்டார் MKT அவர்களின் மணிமண்டபத்தை அரசே கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு முன்பாக போராடி துவக்கி அன்று எத்தனையோ பேர் ஏளனப்படுத்தி, எங்களை கோபப்படுத்தி, எங்களை துன்பப்படுத்தி இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக போராடி ஆண்ட அரசுகள், ஆளுகின்ற அரசுகள் அனைத்து முதலமைச்சர்களையும் சந்தித்து போராடி இன்று திருச்சியிலே மணிமண்டபம் அமைப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறோம். அதை நீங்கள் சொல்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வருடம் நாம் புதிய மணிமண்டபத்திலே விழா கொண்டாட வேண்டும். அதற்கு காலாவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். நாங்கள் நிச்சயமாக உங்களோடு இருப்போம், உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவோம், எந்த இடத்திற்கு வருவோம் என்று உறுதி கொள்கிறேன். அதே போன்று அரசாங்கம் வருகின்ற அமைகின்ற அரசு இப்பொழுது தேர்தல் களத்திலே எதிர்நோக்கி தேர்தல் களத்தில் பணியாற்றக்கூடிய கட்சிகள் எல்லாம் இந்த விஸ்வகர்மா மக்களுக்கு, கம்மாளர் மக்களுக்கு எங்களுடைய ஐந்து தொழிலான கொல்லர், தச்சர், சிற்பி, கண்ணார், பொற்கொல்லர் போன்ற அனைத்து தொழில்களும் முடங்கி போய் இன்று வாழ்வாதாரம் இழந்து இன்று தொழிலாளர்கள் எல்லாம் வேறு வேறு வேலைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தத்திலே கட்டாயத்துக்கு உள்ளாகிறார். அவர்களுக்கெல்லாம், இந்த தொழிலாளர்களுக்கெல்லாம், கம்மாளர் தொழிலாளர்களுக்கெல்லாம், உலக நாகரிகத்தை வரலாற்றை படைத்திட்ட இந்த கம்மாளர் தொழிலாளர்களுக்கு அவர்கள் தொழில் செய்வதற்கு இலவச பட்டறை வழங்கிட வேண்டும். அவர்கள் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கிட வேண்டும். வங்கியிலே கடன் உதவி அளித்திட வேண்டும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய குழந்தைகள் எல்லாம் கல்விக்கு செல்லும் பொழுது கல்வி உரிமை மறுக்கப்படுகிறது. எங்கள் குழந்தைகள் மேற்படிப்புக்கு செல்லும் பொழுது இடஒதுக்கீடு தந்திட வேண்டும். வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.